தேமுதிக ஒன்றிய செயலாளர் லயன் ஆர் சுரேஷ் அவர்களின் தலைமையில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு மலர் மாலை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி பிரம்மாண்ட உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது மின்கட்டண உயர்வு ரேஷன் கடையில் சில மாதங்களாக பொருட்கள் சரிவர வழங்காததை கண்டித்தும் காவிரி நீரை தர மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்தும் காவிரி நீரை பெற்றுத்தர தமிழக அரசை வலியுறுத்தியும் தேமுதிக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அறிவித்திருந்தார் அதன்படி சென்னை அடுத்த ஆவடியில் தேமுதிக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக பூந்தமல்லி வழியாக சென்ற பிரேமலதா விஜயகாந்துக்கு பூந்தமல்லி கிழக்கு ஒன்றிய சார்பில் தேமுதிக ஒன்றிய செயலாளர் லயன் ஆர் சுரேஷ் அவர்களின் தலைமையில் பிரேமலதா அவர்களுக்கு பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்கப்பட்டது இந்த வரவேற்பின் போது பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்களுக்கு மலர் மாலை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி சால்வை அணிவித்தும் மேலதாளம் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்தனர் அப்போது அங்கு கூடியிருந்த தேமுதிக தொண்டர்கள் நிர்வாகிகள் விஜயகாந்த் புகழ் ஓங்குக தேமுதிக வாழ்க அன்னியார் வாழ்க என்று முழக்கமிட்டனர் இந்த நிகழ்ச்சியில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி மாவட்ட அவைத்தலைவர் ஆயில் கே சரவணன் மாவட்ட பொருளாளர் லயன் ஆர் சேகர் மாவட்ட துணை செயலாளர் கோவை சதீஷ் என்கின்ற சத்யநாராயணன் மாவட்ட மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் ஏ டி கண்ணன் பூவை மாவட்ட மாணவரணி செயலாளர் இ மனோஜ் பி மாரிமுத்து எல் சிவா ஆர் கமல் எம் பிரபாகரன் ஆர் வள்ளிராஜா எஸ் சேட்டு கே தயாளன் டி ரமேஷ் டி ஆனஸ்ட் அனஸ்ட்குமார் ரமேஷ்குமார் எம் ஆர் மோகன் பன்னீர்செல்வம் தயாளன் சேட்டு சூர்யா பிரபாகரன் கார்த்திக் சீனு அபிமானி திவாகர் சஞ்சீவி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் கட்டண இன்னைக்கு வரைக்கும் கிடைக்காதது அதே மாதிரி காவிரியில நமக்கு கிடைக்க வேண்டிய தண்ணீரை இருந்தாலும் காங்கிரஸ் கிட்ட நமக்கு பெற்று தராதை கண்டிப்பாக தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நாம நடத்திருக்கோம் சரிங்களா சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு இங்கே மக்களுக்கு எந்த பாதுகாப்புமே கிடையாது இது வந்து கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம் எனக்கு எல்லா வகையிலுமே தமிழக மக்களும் தமிழ்நாடும் பாதிக்கப்பட்டிருக்கிறது இன்றைக்கு இது எல்லாம் முழு பூ சோத்துல மறைக்கிற மாதிரி முதல்வர் அவர்கள் இங்கே எதுவுமே நடக்காத ஒன்றும் ஏதோ நல்லாட்சி நடக்கிறது போல இன்னைக்கு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி அவர் வந்து பொய்யா சொல்லிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காரு இது மக்கள் எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க இது தவறான ஒரு விஷயம் அது மட்டும் இல்லை சமீப காலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் அவர்கள் ஒரு முதலமைச்சர் எப்படி இருக்கணும் வேஸ்டி சட்டை போனோம் அதெல்லாம் ஒரு முதல் வந்துட்டு அடையாளம் ஆனா இன்னைக்கு என்ன பண்றாரு ஒரு பேண்டை போட்டுக்கிட்டு ஒரு சட்டையை போட்டுக்கிட்டு வர்றாரு காரணம் என்ன தெரியுமா அவரால் நடக்க முடியல கை வந்து ஷேக் அதனால நிறைய உடல்நிலை அவருக்கு பாதிப்பு இருக்கு அதனால மிகப்பெரிய ஒரு உடல்நிலை பாதிப்புல இருக்கார் அது வெளியே தான் பேண்ட்டை போட்டு பேண்ட் பேக்கெட்டுக்குள்ள கையை வெளியே வச்சுட்டு அவர் கையை அதிரது தெரியக்கூடாதுன்னு இன்னைக்கு செய்கிறாரு அதனால நல்ல உடல் ஆரோக்கியத்தில் அவர் இருந்தாதான் மக்களுக்கு நல்லது பண்ண முடியும் எனவே அவங்க மூத்த அமைச்சர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க அவர்களுக்கு அவர் துணை முதல்வர் பதவியை கொடுக்கணும்னு சொல்லி தேமுதிக சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம் உண்மையில் ஆம்ஸ்டாம் கொலை வழக்கில் யார் உண்மை குற்றவாளியோ அதை வெளியே கொண்டு வந்து நியாயத்தை வழங்கணும் அதனால தான் நாங்கள் கேட்குறோம் சிபிஐ வழக்க நிச்சயமாக ஆம்ஸ்டாம் கொலை வழக்கில் கொண்டு வரணும் பட்டியலின மக்களுக்கு நாங்கள் நாங்கள் பக்கபலமாக பலமாக இருக்கோம் பொய்யா சொல்லிட்டு இருக்க திமுக ஒட்டுமொத்த பட்டியலின மக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எதிரான ஒரு ஆட்சியாக தான் இது நடந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு கூட்டணியில் இருக்கின்ற பட்டியலினத்தவர்கள் கூட்டணி கட்சியில் இருக்க அத்தனை பேரும் இது தெரிந்தும் வாய் மூடி மௌனிகளாக திமுகவின் அடிமைகளாக இருக்கிறத பார்க்குறோம் இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் இன்னைக்கு எல்லாரும் எதிர்த்து கேட்டாதான் ஆளுங்கட்சிக்கு அவங்க செய்கிற தப்பு புரியும் என்பதை நிச்சயமாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் அதான் நேற்று எல்லாரும் சொல்லியிருக்காங்களே ஒரு பட்ஜெட் என்பது இந்தியா முழுக்கான பட்ஜெட்டு இது ஒரு ஸ்டேட்டாக தனித்தனியாக சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது அதனால் அவங்க அறிவித்த அத்தனை பட்ஜெட்டும் தமிழ்நாடுக்கும் சேரும் ஆனால் தமிழக மக்கள் மூன்றாவது முறையாக தப்பு செய்கிறாங்க இதுவரைக்கும் மூன்று முறை தொடர்ந்து இன்னைக்கு எம்பிக்களாக ஜெயிக்க வச்சு வைக்காததுனால தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய நியாயம் கிடைக்கல அதனால தான் தமிழகத்திற்கு எந்த ஒரு சலுகையும் கிடைக்காம இருக்கிறது என்பதை மனவேதனையோடு நான் பதிய வைக்கிறேன் இனி அடுத்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நிச்சயம் இது மாறணும்னு கேட்டுக்கிறேன் திமுகவை எதிர்த்து தினமும் தமிழ்நாடு முழுக்க எல்லா கட்சியும் ஆர்ப்பாட்டம் பண்ணி எனக்குறாங்க அதை பற்றி கேள்வி கேட்டால் ஒருத்தரும் வாய் திறக்க மாட்டாங்க உடனே மத்திய அரசு போயிடுவாங்க நீட்டை பற்றி பேசுவாங்க பட்ஜெட்டை பற்றி பேசுவாங்க இதை தவிர அவங்களுக்கு என்ன தெரியும் உடனே மத்திய அரசை வந்து குறை சொல்கிறத தவிர திமுக இன்றைக்கி ஆட்சியில் இருக்காங்க எதையும் செய்யலை என்பதை நான் பதிய வைக்கிறேன் நன்றி நன்றி